அஜய் ரஸ்தோகி அவர்கிட்ட சிக்கின மிக மிக முக்கியமான ஆதாரம், அதாவது இப்படிப்பட்ட ஒரு ஆதாரத்தை அஜய் ரஸ்தோகி அவரு கரூருக்கு வந்து அவர் கலெக்ட் பண்ணுவாரு அப்படின்னு சத்தியமாக யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட சம்பவத்தை கரூருக்கு வந்து இறங்கின ஓய்வு பெற்ற நீதிபதியான அஜய் ரஸ்தோகி யாரும் எதிர்பார்க்காத முக்கியமான ஆதாரம் ஒண்ணு karur வழக்குல அவரு தற்போது கைப்பற்றிருக்காரு. அந்த கைப்பற்றின அந்த ஆதாரத்தின் மூலியமா அதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட ஐம்பது மருத்துவர்கள், ஐம்பது டாக்டர்கள் தற்போது karur வழக்குல வசமாக சிக்கியிருக்காங்க. இதன் காரணமா நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு திருப்பம், அதாவது கேட்குற நம்ம எல்லாருக்குமே ஹார்ட் அட்டாக்கே வரக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பமே தற்போது karur வழக்கின் இந்த மிக முக்கியமான விசாரணையில மிகப்பெரிய திருப்பமே இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. அப்படி karur வழக்குல தற்போது அஜய் ரஸ்தோகி அவர் என்ன முக்கியமான ஆதாரத்தை கலெக்ட் பண்ணியிருக்காரு, அதுக்கு பின்னாடி சுமார் ஐம்பது மருத்துவர்கள் அவங்க எல்லாருமே அந்த சந்தேகத்தின் லிஸ்ட்டுக்கு உள்ள வர்ற மாதிரியான என்ன விஷயத்தை தான் தற்போது அஜய் ரஸ்தோகி அவர் செஞ்சிருக்காரு. இந்த விஷயத்தை கேட்குறப்ப நம்ம எல்லாருக்குமே ஏன் ரொம்ப பெரிய அளவில் அதிர்ச்சி அடையிற மாதிரியான தகவலாக இந்த தகவல் மாறியிருக்கு அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் ஒன்று ஒன்றா இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணிடாம மட்டும் பாருங்க. karur வழக்கில் கிட்டத்தட்ட நாற்பது நாட்களுக்கும் மேலாக சிபிஐ அதிகாரிகள் கிட்டத்தட்ட மூன்று நான்கு குழுக்களாக அவங்க பிரிஞ்சு எங்கெங்க விசாரணை பண்ணணுமோ எல்லா இடத்துலையுமே விசாரணை செஞ்சு கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது பேருக்கு மேல தீவிரமாக கரூருக்கு போன சிபிஐ அதிகாரிகள் அவங்க விசாரணை பண்ணியிருக்காங்க. பத்தாக்குறைக்கு அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருந்த மக்கள், பிளாட்ஃபார்ம்ல கடை போட்டிருந்தவங்க, அங்க கடை வச்சுக்கிட்டு இருந்தவங்க, இப்படி நிறைய பேர் எங்கெங்க எல்லா இடத்துலையுமே விசாரணை பண்ணணுமோ எல்லா இடத்துலையுமே தீவிரமாக விசாரணையை ஏறக்குறைய சிபிஐ அதிகாரிகள் அவங்க விசாரணையை முடிச்சதுக்கு அப்புறமாக தான் அந்த முழு தகவல் அறிக்கை அது என்ன அப்படின்னு அந்த தகவல் அறிக்கையை பார்க்கறதுக்காக தான் இப்ப ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியான அஜய் ரஸ்தோகி அந்த இன்வெஸ்டிகேஷன் எல்லாமே என்னென்ன அப்படின்னு பார்க்கறதுக்காக இப்ப நம்ம தமிழகத்துக்கு, அதாவது கரூருக்கு அவரு வந்திருக்காரு. இப்ப அவரு கரூர்ல தான் இருக்காரு. ஸோ அந்த முழு தகவல் அறிக்கையை அஜய் ரஸ்தோகி அவர் பார்க்குறப்ப ஒரே ஒரு இடத்துல மட்டும் அவருக்கு ரொம்ப பெரிய அளவில் சந்தேகம் ஏற்பட்டிருக்கு போல. அதாவது ஒரே நேரத்தில் ஒரே இரவில் எப்படிடா கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் அதிகமான பேருக்கு உடல் கூராய்வு செஞ்சீங்க அப்படிங்கிற அந்த இடத்துல தான் முக்கியமான சந்தேகமே அஜய் ரஸ்தோகி அவருக்கு ஏற்பட்டிருக்கு போல. அதனால தான் இப்போ அஜய் ரஸ்தோகி அவர்கள் அந்த ஐம்பது மருத்துவர்கள் அன்று இரவு அங்கே karur மருத்துவமனையில், அதாவது இந்த உடல் கூராய்வு செய்யறதுக்காகவே கூட்டிட்டு வரப்பட்டிருந்த அந்த ஐம்பது மருத்துவர்கள் அவங்க மேல தன்னுடைய சந்தேகத்தை இப்ப அஜய் ரஸ்தோகி அவர்கள் திருப்பியிருக்காரு.
அது என்ன ஐம்பது டாக்டர்கள்? அதாவது அன்று இரவு கரூர்ல ஐம்பது டாக்டர்கள் தான் இருந்தாங்களா? அது என்ன எண்ணிக்கை ஐம்பது டாக்டர்கள் அப்படின்னு இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கப்ப உங்களுக்கு நிச்சயமா இந்த இடத்துல ஒரு சின்ன சந்தேகம் வரலாம். அதாவது சிபிஐ அதிகாரிகள் அவங்க இதுக்கு முன்னாடி karur மருத்துவமனையில அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்றப்ப, அதே போல நம்ம திமுக அரசு, அதே போல அரசு ஊழியர்கள் அவங்க எல்லாருமே சொல்லியிருக்க தகவல் என்ன அப்படின்னா, அன்று இரவு எப்படி அத்தனை நாற்பது பேருக்குமே நீங்க உடல் கூராய்வு செஞ்சீங்க? அதற்கான இடம்தான் அங்க இருந்துச்சா? அப்படி இடம் இருந்தா கூட மருத்துவர்கள் ஸ்பெஷலிஸ்ட் இந்த உடல் கூராய்வு செய்யறதுக்கு மருத்துவர்கள், தேர்ச்சி பெற்ற மருத்துவர்கள் கண்டிப்பா தேவைப்படுறாங்களே. அவங்க எல்லாருமே அன்று இரவு, ஏன்னா சம்பவம் நடக்கிறப்ப கிட்டத்தட்ட ஏழு எட்டு மணி இருக்கும். அவங்க எல்லாரையுமே மருத்துவமனையில கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உள்ள கிட்டத்தட்ட ஒன்பது மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. அப்படி இருக்கப்ப அன்று இரவு ஒன்பது மணிக்கு மேல, ஏன்னா விடிஞ்சா சண்டே, சண்டே அப்படின்னாலே பெரும்பாலும் நிறைய பேர் வேலைக்கும் வரமாட்டாங்க. அப்படி அந்த இக்கட்டான சூழ்நிலையில எப்படி கிட்டத்தட்ட இரவோடு இரவாக நாற்பது பேருக்கு உடல் கூராய்வு செய்யறதுக்கான இடம் இருந்துச்சு அப்படின்னு ஒத்துக்கிட்டா கூட, மருத்துவர்கள் எப்படி அந்த இடத்துல எல்லாருமே தயார் நிலையில இருந்திருக்காங்க அப்படிங்கிற இந்த கேள்வி விசாரணையை ஏற்கனவே சிபிஐ அதிகாரிகள் karur கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல அவங்க விசாரணை செஞ்சிருக்காங்க போல இருக்கு. அதுக்கு அந்த தகவல் அறிக்கையில கொடுத்திருக்க, அதாவது karur மருத்துவமனை கொடுத்திருக்க பதில் எப்படி ஐம்பது மருத்துவர்கள் அந்த இடத்துல தயார் நிலையில இருந்தாங்க அப்படின்னு சிபிஐ அவங்க கேட்ட கேள்விக்கு அரசு தரப்பு, அதாவது karur அரசு மருத்துவமனை தரப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அன்று இரவு அதாவது விஜய் அவருடைய அந்த பிரச்சாரம் நடந்து அந்த கோர சம்பவம் நடந்து அங்க மருத்துவமனைக்கு எல்லாரையுமே கூட்டிட்டு வந்து அட்மிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா? அந்த நேரத்துல karur கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல மருத்துவர்கள் அவங்க எல்லாருமே கூடுற மாதிரியான ஒரு நிகழ்வு, ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட் ஒன்று அந்த இடத்துல நடந்துகிட்டு இருந்திருக்கு. அப்படி அந்த ஈவெண்ட் நடந்துகிட்டு இருக்கிற அந்த நேரத்துல தான் திடீர்னு கரூர்ல நடந்த இந்த கோர சம்பவத்துக்காக வரிசையா பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையுமே karur அரசு மருத்துவமனையில கொண்டாந்து வரிசையா அட்மிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த நேரத்துல நல்ல வாய்ப்பாக அந்த இடத்துல ஏற்கனவே மருத்துவர்கள் எல்லாருமே அவைலபிலிட்டியில இருந்தாங்க. அவங்க எல்லாருமே இல்லைன்னா கஷ்டமாகி போயிருக்கும். ஆனா எல்லாருமே கிட்டத்தட்ட ஐம்பது மருத்துவர்கள் ஒரு சிறப்பு குழு அங்க karur அரசு மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே அந்த இடத்துல தயார் நிலையில இருந்ததால இரவோடு இரவாக எல்லாருக்குமே உடல் கூராய்வு செய்ய முடிஞ்சுது. அப்படி இல்லைன்னா கண்டிப்பா அன்று இரவு ஐம்பது பேருக்குமே உடல் கூராய்வு செஞ்சிருக்க முடியாது அப்படின்னு karur அரசு மருத்துவமனை தரப்பு இந்த விஷயத்த சிபிஐ அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணப்ப இந்த தகவலை சிபிஐ அதிகாரிகள் கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை தான் இப்ப அஜய் ரஸ்தோகி அவர் பார்த்துட்டு, என்னதான் கரூர்ல அந்த சிறப்பு ஈவெண்ட் நடந்து ஐம்பது மருத்துவர்கள் அவங்க அந்த இடத்துல ரெடியா தயார் நிலையில இருந்தாலும் ஐம்பது பேருமே கண்டிப்பாக அந்த உடல் கூராய்வு செய்யறதுக்கான மருத்துவர்களாக கண்டிப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தற்போது அஜய் ரஸ்தோகி அவர்கள் யாருமே எதிர்பார்க்காத இந்த மிக மிக முக்கியமான பாயிண்ட் ஆதாரத்தை தற்போது அஜய் ரஸ்தோகி அவர்கள் பிடிச்சிருக்காரு. அதாவது இந்த இடத்துல அஜய் ரஸ்தோகி அவர் எழுப்பியிருக்க மிகப்பெரிய சந்தேகமே என்ன அப்படின்னா, ஒரு மருத்துவ குழு ஈவெண்ட் எல்லாருமே வராங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது பேர் அந்த குழுவில் இருந்ததா சொல்றாங்க. அவங்க எல்லாருமே நிச்சயமாக டாக்டர்களாக மட்டுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுல பாதி பேர் டாக்டர்களாக இருப்பாங்க, இன்னும் பாதி பேர் நிச்சயமாக அவங்க அந்த பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்க இருக்க மருத்துவர்களாக இருப்பாங்க. அதே போல இன்னும் சில பேர், கொஞ்சம் பேர் நர்ஸ், அந்த மாதிரி தான் ஒரு மருத்துவ குழு ஈவெண்ட் அவங்க வருவாங்க. அப்படின்னா அந்த மருத்துவ குழு ஈவெண்ட்ல வந்தவங்க எல்லாருமே கண்டிப்பாக டாக்டர்களாகவும், அதுவும் டாக்டர்களாக இருந்தா கூட அந்த உடல் கூராய்வு செய்யறதுக்குன்னு தனி பயிற்சி எடுத்த மருத்துவர்களால் அவங்களால மட்டுமே தான் அந்த உடல் கூராய்வு அவங்களாலையுமே அதை செய்ய முடியும். அப்படி பார்த்தா ஐம்பது பேர்ல கிட்டத்தட்ட பத்து பேர் கூட அந்த உடல் கூராய்வு செய்யறதுக்கு தகுதி உள்ள டாக்டர்களாக ஒரு பத்து பேர் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பே அதிகம்தான். அந்த சூழ்நிலையில எப்படி ஐம்பது பேருமே இந்த உடல் கூராய்வு செய்யறதுக்காக தயார் நிலையில இருந்த டாக்டர்களாக இருக்க முடியும் அப்படின்னு இப்ப அஜய் ரஸ்தோகி அவர்கள் ஏற்கனவே சிபிஐ அதிகாரிகள் அவங்க கொடுத்திருக்க அந்த இன்வெஸ்டிகேஷன் அந்த பேப்பர் எல்லாத்தையும் பார்த்து இந்த இடத்துல மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு அப்படின்னு தற்போது அஜய் ரஸ்தோகி அவர்கள் அந்த ஐம்பது பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க எல்லாருடைய அந்த டீட்டெயில், கான்டாக்ட் டீட்டெயில், வந்தவங்க எல்லாருடைய விவரத்தையும் தற்போது அஜய் ரஸ்தோகி அவர்கள் karur அரசு மருத்துவமனை அவங்க கிட்ட இருந்து அன்று இரவு உடல் கூராய்வு செஞ்சவங்க, அதே போல அந்த கேம்ப் மாதிரி நடந்த அவங்க கூட வந்தவங்க எல்லாருடைய டீட்டெயில் தகவல் எல்லாத்தையுமே தனக்கு தரும்படி தற்போது அஜய் ரஸ்தோகி அவர்கள் karur அரசு மருத்துவமனை கிட்ட இந்த விளக்கத்தை அவங்க கேட்டிருக்கிறதா தகவல் இப்ப வெளியாயிருக்கு. அதே போல பல பேர் இந்த விஷயத்துல தான் ஆரம்பத்துல இருந்துமே சந்தேகம் பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல இடம் வசதியும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதே போல மருத்துவர்களுமே அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு இரவுல நாற்பது பேருக்கு உடல் கூராய்வு செய்யறதுக்கான வசதியுமே கண்டிப்பாக karur மருத்துவமனையில இல்லை அப்படின்னு தான் இப்ப கூட அந்த பகுதியை சேர்ந்தவங்க அங்க இருக்கிறவங்க எல்லாருமே சொல்றாங்க. அந்த சூழ்நிலையில எப்படி நாற்பது பேருக்கு பண்ணியிருக்க முடியும்? ஆனா தமிழக அரசு நாற்பது பேர் பண்றதுக்கான ஒரு கேம்ப் மாதிரி மருத்துவ குழு அவங்க வந்தாங்க. அவங்க வந்ததால அவங்கள வச்சுக்கிட்டு இந்த உடல் கூராய்வு எல்லாத்தையுமே ஒரே இரவுல செஞ்சிட்டோம் அப்படின்னு தமிழக அரசு அவங்க தரப்பு கிட்ட இருந்து சொல்லியிருந்தாலும் இப்ப அந்த மருத்துவ குழு மேல அஜய் ரஸ்தோகி அவருக்கு சந்தேகம், ரொம்ப பெரிய சந்தேகத்தை அவர் எழுப்பியிருக்காரு. அதன் காரணமா அவங்க எல்லாருக்குமே அடுத்தபடியாக சிக்கின அந்த ஐம்பது மருத்துவர்கள், அவங்க சொல்லியிருக்க அந்த ஐம்பது மருத்துவர்கள் எல்லாருக்குமே அடுத்த கட்டமாக சம்மன் அனுப்ப இருக்காங்க சிபிஐ அதிகாரிகள். சம்மன் அனுப்புறதுக்காக தான் அவங்களுடைய டீட்டெயில் விவரம் எல்லாத்தையுமே தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க கேட்டதாக தகவல் வெளியாயிருக்கு.
ஸோ இந்த விஷயத்தை கேட்குறப்ப மருத்துவர்கள் அப்படின்னாலே நம்ம எல்லாரையுமே காப்பாற்றக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. கடவுள் மாதிரி மக்கள் எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு நபர்கள் தான் மருத்துவர்கள். ஆனால் அவங்களே இந்த karur வழக்கில் ஏதோ ஒரு இடத்துல குற்றம் மாதிரியான சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பாங்களோ அப்படின்னு தற்போது நம்ம தமிழக மக்கள் எல்லாருக்குமே இந்த விஷயத்த இப்போ கேட்குறப்ப எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அளவில் அதிர்ச்சி தர்ற மாதிரி, ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரியான ஒரு விஷயமாக தான் கண்டிப்பாக இந்த விஷயம் கேட்குறப்ப நம்ம எல்லாருக்குமே தோணுது. ஸோ முழுசாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். அஜய் ரஸ்தோகி அவர்கள் எந்த வகையில் அவர் மருத்துவர்கள் அவங்க எல்லாரும் மேலேயுமே சமன் அனுப்பி அவங்களையுமே இந்த விசாரணை வளையத்துக்கு உள்ள கொண்டு வர இருக்காரு. அப்படியே கொண்டு வந்தாலும் அவங்க எல்லாருமே தெரிஞ்சுதான் இந்த விஷயத்த செஞ்சாங்களா, இல்லை ஏதாச்சும் ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் செஞ்சாங்களா, பின்னாடி இருக்கிற அந்த மிகப்பெரிய தலை யாரு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பொறுமையாக வெயிட் பண்ணி பார்க்கலாம்.